அனைவருக்கும் Meenu's Kitchen அன்பான வணக்கங்கள். இன்றைக்கி நம்ம கிச்சனில் என்ன பார்க்க போகிறோம்னா, நம்ம இன்றைக்கி சமையல் பண்ணலை. நம்ம வந்து இந்த சுவாமிக்கு போட்ட பூவெல்லாம் வேஸ்ட் ஆக்காமல் எடுத்து நல்லா காய வச்சு எடுத்து வச்சுருக்கேன். இதில் வந்து நம்ம இப்போ ரெடிமேடாக சாம்பிராணி பண்ணிக்கலாம். நம்ம எப்பவும் காசு கொடுத்து வெளியில் கடையிலே வாங்குகிறோம். அதனால் இப்போ வந்து ஊதுவத்திலாம் செய்ய தெரிஞ்சால் நம்மளே வீட்டில் செஞ்சுக்கலாம். இப்போ நம்ம சாம்பிராணியும் நம்ம செய்யலாம். அதனால் நம்ம இந்த காஞ்ச பூவெல்லாம் வேஸ்ட் ஆக்காமல் நம்ம வந்து இப்போ ஒரு சாம்பிராணி, கோன் சாம்பிராணி பண்ணிக்கலாம். இதுக்கு மற்ற பொருள்லாம் சேர்க்கணும். இப்போ இந்த பூவெல்லாம் நல்லா இந்த மாதிரி மொறு மொறுன்னு காஞ்சிருக்கணும். இப்போ இந்த நூல் இதெல்லாம் பாருங்கள், இந்த வேஸ்டேஜெல்லாம் வந்து இப்படி எடுத்து போட்டிருக்கேன். இதெல்லாம் நமக்கு வேண்டாம். காம்பு இதெல்லாம் அறப்படாது. கையில் பொடி பண்ணி எடுக்கும்போது தெரியாமல் கையிலெல்லாம் குத்திடுறது வந்து இந்த மறிக்கொழுந்தோட காம்புகள் அதெல்லாம். அது மாதிரி இந்த நூலெல்லாம் வந்து நமக்கு தேவையில்லை. இதெல்லாம் நம்ம எடுத்து கட் பண்ணிவிட்டு நல்லா பூவை மட்டும் இந்த மாதிரி எடுத்து வச்சுக்குவோம். எடுத்து வச்சுட்டு இதை கூட இன்னும் கொஞ்சம் பொருள்லாம் சேர்த்து நல்லா மிக்சியில் பவுட்ரு மாதிரி நம்ம நல்லா அரைச்சிட்டு மற்ற பொருள்லாம் சேர்த்து நம்ம வந்து கோன் மாதிரி பிடிச்சி நம்ம சூப்பராக சாம்பிராணி நம்மளே செஞ்சுக்கலாம். பாருங்கள் எப்படி மொறு மொறுன்னு ஒடியுது. இது வந்து இந்த ரோஸு, சாமந்தி, இது பாருங்கள் ரோஸு, சாமந்தி பூ, மல்லிகைப்பூ இதெல்லாம் நிறைய இருக்குது. மறிக்கொழுந்து இதெல்லாம் நல்ல வாசம் தரக்கூடியது. இதெல்லாம் நம்ம ரெடியாக நல்லா கையினால் கலந்து விட்டுட்டு இந்த குச்சியெல்லாம் எடுத்துகிட்டு நம்ம வந்து நல்லா எடுத்துக்கலாம். அந்த நூல்லாம் எடுத்துகிட்டு நம்ம க்ளீன் பண்ணி வச்சுக்குவோம். இப்போ நம்மளோட பூ வந்து நல்லா காஞ்சி அந்த நூல் எல்லாமே எடுத்து வச்சு இப்போ நல்லா காஞ்சி வச்சுருக்கோம். இது வந்து நம்ம மிக்சியில் போட்டு நல்லா பொடி பண்ணிக்குவோம். இது கூட சேர்க்க வேண்டிய பொருள் பார்த்திங்கன்னா, இது வந்து பச்சை கற்பூரம் ஒரு 4 துண்டு எடுத்திருக்கேன். இது வந்து நம்ம வந்து சாம்பிராணி நம்ம வாங்குவோம் இல்லையா, கம்ப்யூட்டர் சாம்பிராணி, அது வந்து சாண்டல் பவுட்ரு கலந்தது. அதனால் அந்த சாம்பிராணி நம்ம வந்து இதோட சேர்த்தா இன்னும் கொஞ்சம் வாசமாக இருக்கும். சாம்பிராணி நம்ம வாங்கி வச்சிருந்தோம்னா சேர்த்துக்கலாம். நான் சாம்பிராணி என்கிட்ட இல்லை, அதனால் இந்த சாண்டல்வுட் சாம்பிராணியை வந்து ரெடிமேட் சாம்பிராணியை 2 எடுத்து வச்சுருக்கேன். ஒரு 5 இது எடுத்து வச்சுருக்கேன். இது வந்து நம்ம நார்மலாக யூஸ் பண்ணுற சாமிக்கு ஏற்றுற கற்பூரம். இது நம்ம போட்டோம்னா சீக்கிரம் வந்து அந்த கோன் வந்து நல்லா பிடிச்சிக்கும். அதனால் ஒரு வாசமாகவும் இருக்கும். இது வந்து இப்போ 10 கிராம்பு எடுத்திருக்கேன். அது மாதிரி 10 ஏலக்காய், இது எல்லாத்தையும் நம்ம சேர்த்து மிக்சியில் பொடி பண்ணிக்கணும். இது அது எல்லாம் கலந்து நல்லா பொடி பண்ணிவிட்டு இது கொஞ்சம் ரோஸ் வாட்ரு கொஞ்சம் சேர்த்து நம்ம வந்து பிடிக்கணும். ஏன்னா கோன் ஷேப்பில் நமக்கு செய்ய வராது. இல்லை இந்த மாதிரி செய்கிறதுனா நம்ம வந்து இந்த கட்டைப்பை வரும் இல்லையா, அதோட அந்த கட்டையை எடுத்து அதுக்குள்ளே அதை டிப் பண்ணி பண்ணலாம். அப்படி இல்லைன்னா இன்ஜெக்ஷன் சிரிஞ்சு இருந்துச்சுன்னா அதுலேயும் நம்ம செய்யலாம். இந்த ஷேப்பு வராட்டின்னா நம்ம கையில் இப்போ வந்து சாணி பிள்ளையார் பிடிப்போம் இல்லையா, அந்த மாதிரி பிடிச்சிக்கலாம். இது எல்லாத்தையும் நல்லா மிக்சியில் பவுட்ரு பண்ணிட்டு வந்துடுவோம். இது பவுட்ரு பண்ணிவிட்டு மிக்சியை வந்து நல்லா 2-3 வாட்டி கழுவிடணும். ஏன்னா அந்த சூடமெல்லாம் கொஞ்சம் பாய்சன் தன்மை உள்ளது. இதெல்லாம் நல்லா மிக்சியை நல்லா 2-3 தரம் கழுவிடணும். அது கூட பார்த்திங்கன்னா நம்ம எல்லாம் பொடிச்சதுக்கப்புறம் நம்ம வீட்டில் வச்ச நெய்யும் கொஞ்சம் 2 ஸ்பூன் சேர்த்து தான் நம்ம அதில் பிடிக்க போகிறோம். ஏன்னா நமக்கு கையில் பிடிக்க வரணும். நெய் இந்த ரோஸ் வாட்டர் கலந்து நம்ம பிடிக்கும்போது அந்த கோன் வந்து நல்லா நிற்கும். இப்போ இது எல்லாத்தையும் நல்லா பவுட்ரு பண்ணிக்கிட்டு வந்துடலாம். நம்மளோட காஞ்ச பூவெல்லாம் நல்லா அந்த மாதிரி பொடி பண்ணி எடுத்துகிட்டு வந்துட்டேன். இப்போ பாருங்கள், இது கூட நம்ம வந்து தனியாக எடுத்து வச்சிருந்தோம் இல்லையா, அந்த சாம்பிராணி, அப்புறம் ஏலக்காய், கிராம்பு, பச்சை கற்பூரம் இதெல்லாம் நான் முதல்லே அரைச்சி எடுத்துட்டேன். அந்த கோன் போட்டதுனால உங்களுக்கு அது நல்லா கருப்பாக இருக்குது. இதையும் நம்ம சேர்த்துக்கலாம். அதை முதல்ல அரைச்சிட்டு அதுக்கப்புறம் தான் பூவை சேர்த்தேன். இப்போ இது கூட நம்ம வந்து ஒரு 2 ஸ்பூன் நெய் சேர்த்துக்குவோம்.
நம்ம திருப்பதியில் பார்த்திங்கன்னா லட்டு வாங்குற இடத்துக்கு பக்கத்தில் நல்ல இது ஊதுபத்தியெல்லாம் விற்கிறாங்க. அது வந்து சுவாமிக்கு போட்ட மாலையிலேருந்து தான் செய்கிறாங்கன்னு சொல்கிறாங்க. நம்ம பார்த்ததில்ல. ஆனால் அது வாங்குறதுக்கு போய் நின்னோம் நாங்கள் லைனில். அது பெரிய கூட்டமாக இருந்துச்சு. அதனால் வாங்க முடியல அந்த ஊதுபத்தி. லட்டு வாங்குறதுக்கே அவ்வளோ கூட்டம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஊதுபத்தி வாங்கலான்னு பார்த்தா அங்கேயும் நல்ல கூட்டமாக இருந்துச்சு. அதனால் வாங்க முடியல. அங்கே பக்கத்தில் இருந்தவங்களாம் சொன்னாங்க, சாமி போட்ட மாலையெல்லாம் வீணாக்காமல் இந்த மாதிரி ஊதுபத்தியாக செஞ்சு அதையும் சேல்ஸ் பண்ணுறாங்க அப்படின்ட்டு. இப்போ இந்த நம்ம நெய் சேர்த்தாச்சு. இப்போ இது கூட வந்து நம்ம இந்த ரோஸ் வாட்ரு சேர்த்துக்குவோம். ரோஸ் வாட்ரு சேர்த்து இதையும் கொஞ்சம் நம்ம கை பிடிக்கிற அளவுக்கு வரணும். அதாவது நம்ம புட்டு மாவெல்லாம் கிளறுவோம் இல்லையா, அந்த மாதிரி இதை கொஞ்சம் ஈரப்பதமாக கிளறிக்கிட்டால் தான் நமக்கு வந்து கோனில் வச்சு அச்சு ஷேப் பண்ணும்போது கரெக்டாக வரும். இந்த கற்பூரம் போட்டதுனால கொஞ்சம் நல்ல வாசமாக இருக்குது. சாம்பிராணி, அந்த ஏலக்காய், கிராம்பு இதெல்லாம் நல்ல வாசனையாக இருக்குது. இது கூட நீங்கள் வெட்டி வேர், இல்லை காஞ்ச வெத்தலை, காஞ்ச துளசி அதெல்லாம் இருந்தால் கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். என்ன நறுமணம் தரக்கூடிய பொருட்கள், இன்னும் காஞ்ச ரோஸ் நிறைய இருந்துச்சுன்னா ரோஜாப்பூ இதெல்லாம் கூட, பன்னீர் ரோஸ்லாம் இருந்தால் கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். நல்லா கொஞ்சம் ஈரப்பதமாக இருந்தால் தான் உங்களுக்கு இந்த கோனில் அழுத்தி பிடிக்க வரும். இப்போ இன்னும் கொஞ்சம் பன்னீர் ஊற்றிக்கலாம். கொஞ்சம் ஓரளவுக்கு இப்போ நம்ம பிடிச்சிட்டு நம்ம வெயிலில் தான் காய வைக்க போகிறோம். அதனால் கொஞ்சம் ஈரமாக இருந்தாலும் தப்பு இல்லை. நல்லா கிளறிட்டு உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். ஆனால் கண்டிப்பாக வெயிலில் 2 நாள் காய வச்சு எடுத்தால் தான் இது வந்து நல்லா நிற்கும். ஈரப்பதமாக இருந்தால் உங்களுக்கு புகை வராது, கோனில் வந்து நெருப்பு பிடிக்காது. நல்லா காஞ்சிருக்கணும். இப்போ இந்த மாதிரி கோனில் நம்ம அச்சு வைக்கும்போது அந்தளவுக்கு நல்லா டைட்டாக பிடிக்கிற அளவுக்கு இது இருக்கணும். பாருங்கள், இந்த மாதிரி புட்டுமா மாதிரி இப்படி கிளறிக்கணும். இப்படி பிடிச்சா கொலக்கட்டை மாதிரி பிடிக்க வரணும். இப்போ வந்து இந்த கோனில் அடைச்சிட்டு உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். நல்லா டைட்டாக ஃபில் பண்ணி அடைச்சிக்கணும். அப்போ தான் வந்து விழுகும். கொஞ்சம் வந்து தட்டுனா தான் அது வந்து விழுகும். நல்லா இப்படி அமுக்கிட்டு நல்லா ப்ரெஸ் பண்ணிவிட்டு இப்போ நம்ம ஒரு தட்டில் வந்து இந்த மாதிரி தட்டுனா அது வந்து அப்படியே விழுகணும். இந்த பாருங்கள், இந்த மாதிரி விழுகணும். இப்போ இது மாதிரி எல்லாத்தையும் பண்ணிவிட்டு காட்டுறேன் பாருங்கள். இப்போ நம்மளோட கோன் எல்லாம் இந்த மாதிரி அச்சில் வச்சு, இந்த அச்சில் வச்சு அடைச்சி இப்படி தட்டுனா அது வந்து அழகாக விழுந்துடும். சில சமயம் அது பிரேக் ஆகி உடஞ்சும் கூட போகும். ஷேப் சரியில்லாமல் வரும். பார்த்து நீங்கள் வந்து நல்லா டைட்டாக அமுக்குனா கொஞ்சம் விழுகிறதுக்கு நேரம் ஆகும். சில சமயம் அந்த கார்னர்லாம் மூக்கெல்லாம் கரெக்டாக வராது. அப்படி இருக்க பட்சத்தில் நீங்கள் கையில் வந்து நம்ம சாணி பிள்ளையார் பிடிக்கிற மாதிரி கூட பிடிச்சிக்கலாம். இந்த மாதிரி பண்ணிவிட்டு எல்லாத்தையும் நல்லா வெயிலில் காய வச்சு எடுத்துக்கணும். எடுத்துகிட்டு நம்ம அப்படியே தீபம் ஏற்றினோம்னா சூப்பராக நம்மளோட சாம்பிராணி பாருங்கள். நல்லா நைஸாக பொடி பண்ணால் தான் அந்த மாதிரி வரும் உங்களுக்கு. கொர கொரன்லாம் பொடி பண்ணாதீங்க. இது எல்லாத்தையுமே பிடிச்சிட்டு நம்ம இப்போ வெயிலில் வச்சுட்டு தீபம் ஏற்றும் போது பார்க்கலாம். இப்போ நம்மளோட கோன் எல்லாமே இந்த மாதிரி பிடிச்சாச்சு. இதை அப்படியே நல்லா வெயிலில் காய வச்சுட்டு நாளைக்கு ஏற்றும் போது பார்க்கலாம். ஒரு நாள் ஃபுல்லாக நல்லா வெயிலில் காயணும். நம்மளோட சாம்பிராணி பாருங்கள், அருமையாக ரெடி ஆயிருச்சு. நல்லா வெயிலில் வச்சு காஞ்சி எடுத்துகிட்டு வந்தாச்சு. இப்போ இது வந்து நம்ம பற்ற வச்சுக்கலாம்.
கொஞ்சம் சாய்ச்சி பிடிச்சா நல்லா பிடிச்சிக்கும். சூப்பராக நம்மளோட சாம்பிராணி நல்லாயிருக்கு. இப்போ நம்மளோட சாம்பிராணி பாருங்கள், சூப்பராக நல்லா வாசனையாக கம கமன்னு இருக்குது. அந்த பூவோட வாசனை, அந்த ஏலக்காய், கிராம்பு இதெல்லாம் செமையாக மணக்குது. இது மாதிரி நம்ம செஞ்சு வச்சுக்கிட்டோம்னா நம்மளுக்கு மாதத்துக்கு நம்ம கடையிலே வாங்க வேண்டாம், இதில் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இதில் சில பேர் கறித்தூள் இதெல்லாம் சேர்க்குறாங்க, நான் அதெல்லாம் சேர்க்கலை. வெட்டி வேருன்னு வாசமாக இருக்கிறதெல்லாம் கூட சேர்த்துக்கலாம். பாருங்கள், சூப்பராக நிதானமாக அந்த சூடாக போட்டதுனால அந்த வந்து நெருப்பு வந்து பிடிக்கிறதுக்கு ஈஸியாக பிடிச்சிக்கும். பாருங்கள், சூப்பராக நம்மளோட சாம்பிராணி ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் அந்த பூவெல்லாம் வேஸ்ட் ஆக்காமல் இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். இன்னும் கொஞ்சம் ஈரப்பதத்தோடு இருந்துச்சுன்னா உங்களுக்கு நல்லா பிடிக்க வரும். நான் கம்மியாக தான் பன்னீர் சேர்த்துருந்தேன், ரோஸ் வாட்ரு. அதனால் இன்னும் கொஞ்சம் நல்லா டைட்டாக பிடிச்சோம்னா நல்லாயிருக்கும். இதை அப்படி நம்ம டப்பாவில் ஸ்டோர் பண்ணி வச்சிட்டோம்னா டெய்லி இனிமேல் ஒன்று ஒன்று ஏற்றிக்கலாம். நம்மளோட கோன் சாம்பிராணி சூப்பராக வீட்டிலே ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் இந்த மாதிரி செஞ்சு பார்த்துட்டு உங்கள் கமெண்ட்ஸை சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா, உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. அவசியம் நம்மளோட சேனலை Meenu's Kitchen-ஐ சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அனைவருக்கும் நன்றி. அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.